பள்ளிக்கரணை சேர்ந்த இந்த கார்த்திக் இந்த மகனோட வாழ்க்கையிலே கொஞ்ச நாள் கூட மாங்கல்யம் நிலைக்கவில்லை என்று சத்தியமா, கொஞ்ச நாள் கூட வாழவில்லை இவன். இந்த மகனுடைய அங்கங்கள், அந்த காக்கி சட்டையினோட போராட்டங்கள், அந்த கருப்பு அங்காடி போட்ட அந்த இடத்தில் அந்த கோர்ட் கேஸாக மாறிவிட்ட இவனுடைய வாழ்க்கையில் அந்த கால சந்தோஷத்தினோட அவதிகள், நிம்மதி இல்லாத அவதிகள் கெடுத்து விட்டது சத்தியமா. வாழ்க்கையின் பிரகாரம் சந்தோஷம் கிடையாது. இவனுடைய மாங்கல்யம் உன்னுடைய மகன் என்னுடைய மகன் சத்தியமா. இந்த மகனுடைய மாங்கல்யம் மீண்டும் மலர வேண்டும் என்று சத்தியமா. இந்த மகனுடைய மாங்கல்யத்தின் பிரகாரம் மீண்டும் ஒரு மாங்கல்யம் நடக்க வேண்டும் என்று சத்தியமா. செந்தூர் கட்டடத்தின் தொழில்கள் நிம்மதி பெற வேண்டும். என்னோட அங்கங்கள் அந்த கால சந்தோஷம் அங்கங்கள் எந்த ஒரு ஆபத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்று சத்தியமா. உன்னோட முத்துமணி மாலைகள், உன்னோட செவ்வாடைகள், உன்னோட காப்புகள் எடுத்து சத்தியமா. இந்த நாட்கள் உன்னோட காப்புகள், இந்த மகனோட கடமைகள், இவன் என்ன நினைத்திருக்கின்றானோ அந்த நினைத்த எண்ணங்கள் கைகூட வேண்டும். அந்த கால சந்தோஷத்தினோட அங்கங்கள் இவனை விட்டு செல்ல வேண்டும் என்று சத்தியமா. இதோ இதில் பில்லி சூனியங்கள் எதுவும் பழிக்கக்கூடாது. உன்னோட செவ்வாடை பிரகாரம் திருஷ்டி கண்ணடி ஓம்பல் எதுவும் இருக்கக்கூடாது சத்தியமா. இதை கொள்கை முடிந்து உன்னுடைய ஆரம்பங்கள், ஏதோ உன்னோட முத்துமணி மாலைகள், உன்னோட செவ்வாடைகள், உன்னோட காப்படி சத்தியமா. இந்த காப்பின் பிரகாரம் அணிகின்ற இந்த மகன் சென்னை பகுதியிலே பள்ளிக்கரணையிலே நல்லதொரு காரியங்கள் செய்ய வேண்டும். அடுத்த ஆண்டுக்குள் நிம்மதி பெற வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தாய் தகப்பனுடைய அங்கத்தின் பிரகாரம் கூட எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் காப்பாற்ற வேண்டும் என்று சத்தியமாக அந்த பள்ளிக்கரணை எல்லையில் இந்த 5 நாட்கள் காப்பின் பிரகாரம் உன்னுடைய கண்ணி வாடைகள், பிறப்பின் வாடைகள், இறப்பின் வாடைகள், இறைச்சி வாடைகள், உடனுடைய ஸ்தானங்கள் இருந்தால் கூட பொறுத்துக்கொள்ள வேண்டும் சத்தியமா. எந்த ஜென்மத்திலும் இந்த மகன் துணையாக இருந்து ஏதோ அவள் இந்த பக்கமே வீசக்கூடாது சத்தியமா. எந்த ஜென்மத்திலும் இவனோட பக்கம் வீசக்கூடாது. இவனுடைய வீட்டில் வாழ்க்கையின் பிரகாரம் மீண்டும் நல்லதொரு மாங்கல்யம் கிட்ட வேண்டும் என்று உன்னோட மாலை சத்தியமா. இதில் எந்த வாடைகள் இருந்தாலும் பொறுத்துக்கொண்டு இந்த மகனோட எண்ணங்கள் அடுத்த ஆண்டிலே கொஞ்சம் நாட்களுக்குள் தெரிய வேண்டும் சத்தியமா. அந்த மாங்கல்ய ஸ்தானங்கள், என்னோட விவகார காட்சிகள் இதை இவனை விட்டு செல்ல வேண்டும் சத்தியமா. உன்னுடைய மகன் என்னுடைய மகனுடைய சத்தியமா. எந்த ஜென்மத்தில் இந்த மகனுக்கு துணையாக இருந்து அந்த ஓம் தொழிலின் பிரகாரம் கூட துணையாக செல்லடி சத்தியமா. அந்த வாகனத்தின் பிரகாரம் கூட துணையாக செல்லடி சத்தியமா. சு ஆ சி து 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 கிறிஸ்திய கார்த்திக பஸ்வியா ஆசு அசுவி து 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 து
ஓம் சக்தி பராசக்தி சொல்லு. பராசக்தி. ஓம் சக்தி. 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 ஓம் சக்தி.